ஹாய் ஹலோ வியூவர்ஸ், இது KMSELVAM LAND PROPERTIES. நம்ம இந்த காணொலியில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, 1 ஏக்கர் 10 சென்ட்டில் ஒரு சுத்தமான கரிசல் நிலம் தான் பார்க்க போகிறோம். நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க இந்த இடத்த பற்றி பார்க்கலாம். 1 ஏக்கர் 10 சென்ட்டு கரிசல் நிலம். இந்த இடம் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, தூத்துக்குடி மாவட்டம் ஓட்டப்பிடாரம் தாலுகாவுக்கு உட்பட்ட இடம். வாஞ்சிமணியாச்சிலேருந்து கோயில்பட்டி போகிற வழியில் இருக்குது. பசுந்தனை வழியாக கோயில்பட்டி போகிற வழியில் இருக்குது. மொத்தம் 1 ஏக்கர் 10 சென்ட்டு. இது சேர்த்து 6,30,000 சொல்லியிருக்காங்க. 1 ஏக்கர் 10 சென்ட்டு சேர்த்து மொத்தமாக 6,30,000 சொல்லியிருக்காங்க. தார் ரோட்டிலேருந்து ஒரு 50 மீட்டர் டிஸ்டன்ஸில் இந்த இடம் இருக்குது. இந்த இடத்துக்கு 40 அடி பாதை இருக்குது. ஒரு செம்மண் பாதை இந்த காட்டு வரைக்கும் வருது. 1 ஏக்கர் 10 சென்ட்டு 6,30,000 சொல்லியிருக்காங்க. 50 மீட்டர் டிஸ்டன்ஸில் தார் ரோட்டிலேருந்து இருக்குது. இந்த காட்டுக்கு 40 அடி பாதை வருது, செம்மண் பாதை. நல்ல ஒரு கரிசல் பூமி. இதை நீங்கள் ஃப்யூச்சரில் ரீசேல் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா ஒரு ஆட்டு பண்ணை அந்த மாதிரி கூட நீங்கள் அமைச்சிக்கலாம். ரோட்டுக்கு ரொம்ப பக்கத்தில் 50 மீட்டர் டிஸ்டன்ஸில் இருக்குது. இதுக்கு ஒரு 40 அடி பாதை, செம்மண் பாதை இருக்குது. இதை பற்றி மேலும் உங்களுக்கு தகவல் தெரியணும் அப்படின்னா நாங்கள் ஸ்க்ரீனில் நம்பர் கொடுக்குறோம். அந்த நம்பரை நீங்கள் காண்டாக்ட் பண்ணி நீங்கள் உங்கள் டவுட்டு கேட்டுக்கலாம். மொத்தம் 1 ஏக்கர் 10 சென்ட்டு சேர்த்து 6,30,000. 40 அடி பாதை இருக்குது. 50 மீட்டர் டிஸ்டன்ஸில் இருக்குது. வாஞ்சிமணியாச்சிலேருந்து பசுந்தனை போகிற வழி, கோயில்பட்டி ரோடு. மேலும் தகவல்களை தெரிந்து கொள்ள இந்த நம்பரை தொடர்பு கொள்ளவும். Thank you.